திடீர்னு ட்விட்டர் பக்கத்துல சரணடைந்த ஸ்டாலின் அப்படின்ற ஒரு ஹேஷ்டேக் இந்திய அளவுல ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு. என்னடா இது, திராவிட மாடலுக்கு வந்த சோதனை. ஆறு ஏழு மாசமா திமுகவை விமர்சனம் பண்ற மாதிரி ட்விட்டர் பக்கத்துலயோ இல்லைன்னா மற்ற சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ஸ்லயோ எந்த ஒரு ஹேஷ்டேகும் ட்ரெண்டிங்ல போகவே இல்லை. இப்ப என்ன திடீர்னு சரணடைந்த ஸ்டாலின் சொல்லிட்டு இந்த ஹேஷ்டேக் ட்ரெண்ட் ஆகுது? அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரம், அப்புறம் அரக்கோணம் கல்லூரி மாணவி விவகாரம், தமிழகத்துல நடக்கக்கூடிய பல அவலங்கள், இது குறித்தான எந்த ஒரு ஹேஷ்டேகும் ட்ரெண்டிங்ல போகவே இல்லை. இப்ப ஏன் இந்த ஹேஷ்டேக் திடீர்னு ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு அப்படின்னு போய் பார்த்தா, முதல் முறையாக நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் நிதி ஆயோக் கூட்டத்துக்கு போயிருக்காரு இல்லையா, அந்த ஒரு விஷயத்தை கலாய்க்கிறதுக்காக தான், அந்த ஒரு நிகழ்வை கலாய்க்கிறதுக்காக தான் இந்த ஒரு ஹேஷ்டேகை இந்திய அளவுல ட்ரெண்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. கடந்த மூன்று நிதி ஆயோக் கூட்டத்துக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் போகவே இல்லை. ஏன் நீங்க போகல அப்படின்ற மாதிரி கேள்விகள் கேட்கும் பொழுது கொஞ்சம் கூட லாஜிக்கே இல்லாத பல குற்றச்சாட்டுகளை பாஜக மீது முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் முன்னெடுத்து வச்சாரு. இப்போ தமிழகத்துல முக்கியமா திமுகவை மையமா வச்சு இடி ரைடு, விசாரணை, கைது வரைக்கும் எல்லாம் பேசிக்கிறாங்க இல்லையா, அதெல்லாம் பார்த்து பயந்து பாஜக தலைவர்களை சமாதானப்படுத்துறதுக்காக தான் முதலமைச்சர் ஸ்டாலின் டெல்லிக்கு போயிருக்காரு அப்படின்ற மாதிரி பாஜக, அதிமுக, தவெக, நாதக இவங்க எல்லாருமே ஒன்னா சேர்ந்து திமுகவை போட்டு பொலகுறாங்க. ஆனா ஊனா அடிச்சுக்கிறாங்க, கண்டமீனுக்கு கடிச்சுக்கிறாங்க. ஆனா திமுகவை அடிக்கணும்னு வரும்பொழுது எப்படி இவங்க எல்லாருமே ஒன்னா சேர்ந்து திமுகவை போட்டு பொலகுறாங்க பாத்தீங்களா? இந்த சரணடைந்த ஸ்டாலின் அப்படின்ற ஹேஷ்டேக ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சு வச்சது தவெக தொண்டர்கள் தான். விஜய் ரசிகர்களை பத்தி உங்களுக்கே நல்லாவே தெரியும். விஜய கொஞ்சம் சீண்டுனாலே போதும், யார் என்னெல்லாம் பார்க்காம மூஞ்சி கீஞ்சிலாம் பார்க்காம போட்டு பிதுக்கி எடுத்துருவாங்க. எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் பரவாயில்ல, நம்முடைய விஜய் ரசிகர்கள் அதெல்லாம் பார்க்கவே மாட்டாங்க. போட்டு அடிக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா அடிச்சு தள்ளிடுவாங்க. இப்போ திரு விஜய் அவர்கள் அரசியலுக்கு வேற வந்துட்டாரா, சோ கேட்கவே வேணாம். அரசியல் பண்ணணும்னா எப்படி எல்லாம் இவங்க பண்ணுவாங்கன்னு நமக்கே நல்லாவே தெரியும். ட்விட்டர் பக்கத்துல இருக்கக்கூடிய தவெக தொண்டர்கள் முதலமைச்சர் ஸ்டாலினை, துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினை, அப்புறம் திமுக இருக்கக்கூடிய தலைவர்களை கொஞ்சம் கூட பயமே படாம போட்டு கலாச்சி தள்ளுறாங்க. இந்த தவெக தொண்டர்கள் பண்ணக்கூடிய வேலைகளை இந்நேரம் பாஜக தொண்டர்கள் பண்ணியிருந்தாங்கன்னா எப்பவோ இந்த பாஜக காரங்க மேல குண்டாசு பாஞ்சிருக்கும். ஆனா என்ன பண்றது, விஜய் ரசிகர்கள் இது மாதிரி பண்றதுனால திமுகவினர் அமைதியா இருக்காங்க, பதிலே கொடுக்கல, ரெஸ்பான்ஸும் பண்ணல, அமைதியா தான் இருக்காங்க. இதோ இத மாதிரியான இமேஜஸ் எல்லாம் போட்டு தர லோக்கலா இறங்கி சம்பவம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. தமிழக அப்பாவுடைய நிலைமையை பாருங்க. அப்பா ரொம்ப பாவம்ல, இருந்தாலும் தமிழக அப்பாவுக்கு இப்பேற்பட்ட நிலைமை வந்திருக்க கூடாது அப்படின்ற மாதிரி என்னென்னலாம் சொல்றாங்க தெரியுமா? இதோ வராரு பாரு வெள்ளைக்கொடி வேந்தன், இவருக்கு பேச்சுல மட்டும்தான் வீரம் இருக்கும், மத்தபடி பாஜக கிட்ட இவர் அடங்கி போயிடுவாரு. இதோ பாருங்களேன், ஸ்டாலின் எப்படி அடக்க ஒடக்கமா மோடி முன்னாடி நிக்கிறாரு பாருங்களேன். அங்க பாருங்க, மோடி கூட்டணி கட்சி முதல்வர்கள் கூட நிக்கிறாரு. அந்த வரிசையில, அந்த முதல் வரிசையில நம்முடைய தமிழக முதலமைச்சர் ஸ்டாலினும் நிக்கிறாரு பாருங்க. பாஜகவும் திமுகவும் மறைமுகமான கூட்டணியில தான் இருக்காங்க. பாஜகவும் திமுகவும் எப்பவுமே ஒரே அணியில தான் இருப்பாங்க, ஒரே மாதிரிதான் அவங்க செயல்படுவாங்க.
எப்பவுமே இத மாதிரியான கருத்துக்களை திமுக தான் மற்ற கட்சிகளை பார்த்து சொல்லுவாங்க. உதாரணத்துக்கு அதிமுக எடுத்துக்கோங்க. அதிமுக பாஜக மறைமுக கூட்டணியில இருக்கு, அவங்க கள்ள கூட்டணியில இருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம் பேசிப்பாங்க, கள்ள உறவுல இருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம் பேசிப்பாங்க. இப்ப பாருங்க நிலைமையை பாருங்க, திமுகவை பார்த்து மற்ற கட்சிகள் இத மாதிரியான கருத்துக்கள்லாம் சொல்லிட்டு வராங்க. வாழ்க்கை ஒரு வட்டம்னு சொல்லுவாங்க இல்லையா, அது இதுதான் போல. அன்று கருணாநிதி வாஜ்பாயிடம் சரணடைஞ்சாரு, இன்னைக்கு ஸ்டாலின் மோடியிடம் சரணடைஞ்சிட்டாரு அப்படின்ற மாதிரி வேற பேசிட்டு வராங்க. இந்த கருத்து பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அதை கொஞ்சம் கமெண்ட்ல சொல்லுங்களேன். இதெல்லாம் போதாதுன்னு தவெக தலைவர் விஜய் என்ன பண்ணிருக்காரு, அறிக்கையில வெளியிட்டு இருக்காரு. இருந்த கொஞ்ச நஞ்ச மான மரியாதையும் விஜய் வாங்கிட்டாரு. திமுகவுடைய மான மரியாதையை விஜய் வாங்கிட்டாரு. எதிர்கட்சியாக இருக்கும் போது கருப்பு பலூன் விடுவதும் ஆளுங்கட்சியானால் காலில் விழுவதும் திமுகவின் கபட நாடக பித்தலாட்ட அரசியல். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தோல்வி உறுதி என்பது திமுகவுக்கு தெரிந்துவிட்டது அப்படின்ற மாதிரி விஜய் சொல்லியிருக்காரு. இந்த சரணடைந்த ஸ்டாலின் அப்படின்ற ஹேஷ்டாக் சொல்லியிருந்தேன் இல்லையா, இந்த ஹேஷ்டாக்ல வந்த ஒரு அஞ்சு அஞ்சு ட்வீட்டை மட்டும் காட்டுறேன், அதை கொஞ்சம் பாருங்க. உண்மையாலே இந்த அஞ்சு ட்வீட்டும் செம்ம காமெடியா இருக்கும். மோடி மற்றும் சந்திரபாபு, டேய் இவன்டா அப்பாவை ராகிங் செஞ்சிட்டாங்க சரணடைந்த ஸ்டாலின். ஏதோ வடிவேலு படத்துல ஒரு காமெடி வரும்ல, டேய் இவன்டா, அட ஆமாண்டா இவன்டா அப்படின்ற மாதிரி சொல்லி ஒரு காமெடி வரும் இல்லையா, அதே மாதிரி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை மோடியும் சந்திரபாபு அவர்களும் சேர்ந்து கலாச்சிட்டாங்க, ராகிங் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி இந்த ஐடியில சொல்லியிருக்காங்க. இப்போ இத பாருங்க, மோடி வந்தா இந்திரன், ஈடி வந்தா சந்திரன், சரணடைந்த ஸ்டாலின் அப்படின்ற மாதிரி போட்டு இந்த கிப்லி இமேஜ போட்டு வச்சிருக்காங்க. அடுத்து இந்த ஸ்கிரீன்ஷாட்டை பாருங்க. முதல்வர் நிதியை விடுவியுங்கள் மோடி. எந்த நிதியை? முதல்வர் உதய நிதியை. ஆஹா, எப்படி எல்லாம் யோசிக்கிறாங்க பாருங்களேன். அடுத்து இத பாருங்க, மகனுக்காக ஒரு பயணம் சரணடைந்த ஸ்டாலின் அப்படின்ற மாதிரி போட்டுட்டு மெய்யழகனுடைய போஸ்டரை இவங்க ரீகிரியேட் பண்ணிருக்காங்க, பொய்யழகன் சொல்லி பொய்யழகன்னு கிரியேட் பண்ணிருக்காங்க. மகனுக்காக ஓர் தில்லி பயணம், மகனுக்காக ஒரு தில்லி பயணம்னு. கடைசியாக இத பாருங்க, பிஜேபியிடம் சரணடைந்த ஸ்டாலின், சரணடைந்த ஸ்டாலின் அப்படின்ற ஹேஷ்டாக போட்டு பாருங்களேன், நம்மளுடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பாஜகவுடைய கொடியை தலையில கட்டி இருக்கிற மாதிரி இந்த ஒரு ஏ இமேஜ போட்டு வச்சிருக்காங்க. அடே அவரு நம்ம தமிழகத்துடைய முதலமைச்சர்ரா, முதலமைச்சருக்குன்னு மரியாதையை கொடுங்கடா, ஏன்டா இப்படி எல்லாம் பண்றீங்க, ஏன்டா இந்த அளவு இறங்கி கலாச்சி தள்ளிட்டு இருக்கீங்க? இன்னும் சில பேர் என்ன தெரியுமா பண்ணிருக்காங்க, நம்ம முதல்வர் ஸ்டாலின் பாடின ஒரு பாட்டை எடுத்து போட்டு அதுக்கு கீழே ஒரு இமேஜை போட்டு முதலமைச்சர் ஸ்டாலினுக்கே டேக் வேற பண்ணி வச்சிருக்காங்க. அந்த வீடியோவை போடுற, நீங்களும் அதை பாருங்களேன்.
ஆசைக்கும் தேவைக்கும் வாழ்வுக்கும் வசதிக்கும் ஊரார் கால் பிடிப்பார். ஒரு மானம் இல்லை, அதில் ஈனம் இல்லை, அவர் எப்போதும் வால் பிடிப்பார்.
அந்த பாடலினுடைய வரிகள் என்ன? சிலர் ஆசைக்கும் தேவைக்கும் வாழ்வுக்கும் வசதிக்கும் ஊரார் கால் பிடிப்பார், ஒரு மானமில்லை அதில் ஈனமில்லை, அவர் எப்போதும் வால் பிடிப்பார். அதானே அந்த வரிகளுக்கு ஏத்த மாதிரியே தான் வரக்கூடிய அடுத்த கண்டென்ட்டும் இருக்கும்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். தமிழக பாஜகவின் முன்னாள் மாநில தலைவரும் நாகாலாந்து மாநிலத்தின் ஆளுநருமான திரு இலகணேசன் அவர்களுக்கு எண்பதாவது பிறந்தநாள் விழா கொண்டாடுறாங்க. அதாவது இந்த சதாபிஷேக விழான்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை அவரு கொண்டாடுறாரு. முதல்ல நாம அவருக்கு வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கலாம், அப்படியே ஆசீர்வாதங்களும் வாங்கிக்கலாம். அந்த சதாபிஷேக விழாவிற்கு தமிழகத்துல இருக்கக்கூடிய முக்கிய அரசியல் புள்ளிகளை இன்வைட் பண்ணியிருந்தாங்க. அப்படிதான் திமுகவின் தலைமை குடும்பத்தையும் கூப்பிட்டு இருந்தாங்க. முதல்வர் ஸ்டாலின் அன்னைக்குதான் டெல்லியில இருக்கணும். ஏன்னா அந்த நாள்ல தான், அந்த இருபத்தி நாலாம் தேதி தான் நிதி ஆயோக் கூட்டமானது நடக்குது. நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் வர முதல் முறையா அந்த கூட்டத்துக்கு போறாரு. அதனால கண்டிப்பா இந்த சதாபிஷேக விழால அவரால் கலந்துக்க முடியாது. சோ முதலமைச்சர் ஸ்டாலின் அவருடைய மனைவியான திருமதி துர்கா ஸ்டாலின் அவர்கள் இந்த சதாபிஷேக விழாவிற்கு போயிருக்காங்க. திருமதி துர்கா ஸ்டாலின் அவர்கள் அந்த ஒரு விழாவுக்கு போனது தப்புலாம் ஒன்றும் கிடையாது. அது மாதிரி போறதுனால எந்த ஒரு பிரச்சனையும் வரவும் போறது கிடையாது. ஆனா அந்த நிகழ்வுல துர்கா ஸ்டாலின் அவர்கள் பண்ண ஒரு விஷயமானது இப்ப பெரிய அளவுல பேசும் பொருளா மாறி இருக்கு. நிறைய பேரு இப்ப அந்த ஒரு விஷயத்தை தான் கேள்வியா கேட்டுட்டு வராங்க. திருமதி துர்கா ஸ்டாலின் அவருடைய கால்ல அமைச்சர் சேகர் பாபு விழுந்ததை நீங்க பார்த்திருப்பீங்க. அமைச்சர் சேகர் பாபு மட்டும் கிடையாது, பல திமுக எம்எல்ஏக்கள் அவங்க கால்ல விழுந்ததை நீங்க பார்த்திருப்பீங்க. ஏன் திரு உதயநிதி ஸ்டாலின் அவருடைய மனைவியான கிருத்திகா உதயநிதி இருக்காங்க இல்லையா, அவங்க கால்ல விழுறதை கூட நீங்க பார்த்திருப்பீங்க. அதிமுகல எம்எல்ஏக்கள், அமைச்சர்கள் இவங்க எல்லாருமே ஜெயலலிதா அம்மா கால்ல விழும்போது இந்த திமுக காரங்க என்னெல்லாம் பேசியிருப்பாங்க, கால்ல விழுறதை வச்சுட்டு என்னெல்லாம் விமர்சனத்தை முன்னெடுத்து வச்சிருப்பாங்க. ஆனா இப்ப பாருங்களேன், திமுகலையும் அதே மாதிரிதான் நடந்துட்டு வருது. சுயமரியாதை, சமூக நீதி அப்படின்ற மாதிரிலாம் பேசிவிட்டு பொசுக்கு பொசுக்குன்னு திமுக உடைய ஊபிஸ்கள் அம்மா துர்கா ஸ்டாலின் அவருடைய கால்ல விழுறாங்க. திருமதி துர்கா ஸ்டாலின் அவருடைய கால்ல விழுறத, திருமதி கிருத்திகா உதயநிதி ஸ்டாலின் அவங்க கால்ல விழுறத மட்டும்தான் நம்ம இவ்வளவு நாள் பார்த்திருந்தோம். ஆனா துர்கா ஸ்டாலின் அவர்கள் கால்ல விழுந்ததை பார்த்திருக்கீங்களா? அவங்க மத்தவங்க கால்ல விழுந்ததை நீங்க பார்த்திருக்கீங்களா? பாருங்க, நல்லா பாருங்க. திமுகவின் தலைவரும் தமிழகத்தின் முதல்வருமான திரு ஸ்டாலின் அவர்கள் டெல்லிக்கு போயிட்டு அங்க பிரதமர் மோடி கையை பிடிக்கிறாரு. இங்க தமிழகத்துல திருமதி துர்கா ஸ்டாலின் அவர்கள் பாஜக தலைவர் வீட்டுல நடந்த ஒரு நிகழ்வுல அங்க கால்ல விழுந்திருக்காங்க. இந்த விஷயத்தை பார்க்கக்கூடிய நேஷனல் மீடியா, சங்கிகள், மற்ற கட்சியில இருக்கக்கூடிய நிர்வாகிகள், அந்த கட்சியில இருக்கக்கூடிய தொண்டர்கள் என்ன நினைப்பாங்க, என்ன மாதிரியான விஷயத்தை அவங்க பரப்புவாங்க? முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் நிதி ஆயோக் கூட்டத்துக்கு போனதுக்கு காரணமே இடி ரைடு, விசாரணை, கைது இதெல்லாம் தான் சொல்றாங்க. இதுல துர்கா ஸ்டாலின் அவர்கள் இத மாதிரி பாஜக தலைவர் வீட்டுல நடந்த ஒரு நிகழ்வுல போயிட்டு கால்ல விழுறாங்கன்னா இவங்க இன்னும் என்னென்னலாம் பேசுவாங்க. உதயநிதி அவர்களை காப்பாத்துறதுக்கு அப்பா டெல்லிக்கு போயிருக்காரு, அங்க போயிட்டு பாஜக தலைவர்களை சமாதானப்படுத்துறாரு, அம்மா இங்க இது மாதிரிலாம் பண்றாங்க அப்படின்ற மாதிரி தானே பேசுவாங்க. அப்படிதான் பேசிட்டு வராங்க. இவ்வளவு நாள் திமுக உடைய ஊபிஸ்கள் தான் பயங்கரமான கண்டென்ட் எல்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ திமுகவின் தலைமை குடும்பத்துல இருக்கக்கூடியவர்களே பாருங்களேன் எப்படி எல்லாம் கண்டென்ட் வாரி வழங்குறாங்க. ஆனா இந்த விவகாரத்தை குறித்து தமிழகத்துல இருக்கக்கூடிய ஊடகங்கள் எடுத்து பேசவே மாட்டாங்க. டிபேட்லாம் நடத்துறதுக்கு சான்ஸே கிடையாது. இது மாதிரிலாம் நடந்துதானே அப்படின்ற மாதிரிதான் இவனுங்க இந்த ஒரு விஷயத்த கடந்து போவானுங்க. அங்க அதிமுகக்கு என்ன ஆச்சு, அதிமுக குள்ள என்னெல்லாம் நடந்துட்டு இருக்கு, பாமக குள்ள என்ன சண்டை நடந்துட்டு இருக்கு, அவங்களுக்குள்ள என்ன பிரச்சனை போயிட்டு இருக்கு, பாஜக தலைவர் என்ன பேசிட்டு இருக்காரு, அவங்களுக்குள்ள என்ன மாதிரியான விஷயங்கள் போயிட்டு இருக்கு, அதிமுக பாஜக கூட்டணி என்ன ஸ்டேட்டஸ்ல இருக்கு, தாவேக்கால இருக்கக்கூடியவர்களை யாரை தூக்குனா நம்ம திமுக சேர்த்துக்க முடியும், திமுக சேர்த்துக்கிட்டோம்னா நமக்கு அது வேல்யூவா இருக்குமா அப்படின்ற மாதிரியான விஷயத்தை குறித்து மட்டும்தான் பேசுறாங்களே தவிர துர்கா ஸ்டாலின் அவர்கள் பண்ண இந்த ஒரு விஷயத்தை குறித்தோ, நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் டெல்லியில பண்ண அந்த விஷயத்தை குறித்தோ நம்ம தமிழக ஊடகங்கள் பேசவே மாட்டாங்க. டிபேட்லாம் நடத்துறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஆஹ் இன்னொரு பாயிண்ட் விட்டு பாருங்க, சீமானை குறித்து விஜயலட்சுமி என்ன பேசியிருக்காங்க, வேற ஏதாச்சும் புதுசான ஆதாரங்கள் ஏதாச்சும் வெளியிட்டு இருக்காங்களா, அது ஏதாச்சும் இருந்ததுன்னா அதை கொண்டு வாங்க, அதை பத்தி நம்ம டிபேட் நடத்தலாம் அப்படின்ற மாதிரி தான் இந்த தமிழக ஊடக பொறுக்கிகள் இருக்கிறானுங்க. பேசின விஷயத்தை குறித்து மட்டும்தான் மறுபடியும் மறுபடியும் இவங்க பேசுறாங்களே தவிர இப்ப நடக்கக்கூடிய விஷயங்கள், லைவ்ல நடக்கக்கூடிய விஷயங்களை பத்தி ஏதாச்சும் பேசுறாங்களா? இல்ல. தமிழகத்துல நடக்கக்கூடிய அசம்பாவிதங்களை குறித்து பேசுறது இல்ல, அவலங்களை குறித்து பேசுறது இல்ல, மக்கள் படுற கஷ்டத்தை குறித்து பேசுறது இல்ல. ஆனா மற்ற கட்சியில என்னென்னலாம் நடந்துட்டு இருக்கு அதை பத்தி மட்டும்தான் பேசிட்டு வராங்க. இந்த லட்சணத்துலதான் இந்த தமிழக ஊடகங்களே இருக்கு. இதுல கூச்சமே படாம ஒவ்வொரு ஊடகவாதியும் நான் ஒரு ஜேர்னலிஸ்ட், நான் மக்களுக்காக தான் வேலை பாக்குறேன் அப்படின்ற மாதிரி கூச்சமே படாம, கொஞ்சம் கூட கூச்சமே படாம பேசுறானுங்க. இதுக்கு நடுவுல முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கொடுத்த ஒரு பிரஸ் மீட் ஆனது இப்ப செம்ம வைரலா போயிட்டு இருக்கு. அந்த பிரஸ் மீட்ல ஊடகவாதிகள் முதலமைச்சர் ஸ்டாலின் கிட்ட என்ன கேள்வி கேட்க போறாங்க அப்படின்றத ஃபர்ஸ்டே தெரிஞ்சுக்கிட்டு அவங்க என்ன கேள்வி கேட்டா நம்ம என்ன பதில் சொல்லணும் அப்படின்றதுக்கு ரெடிமேடா கையில துண்டு சீட்டோட தான் நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அந்த பிரஸ் மீட்ல இருந்தாரு. அந்த ஊடகவாதிகள் கேள்விகள் கேட்க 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 நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கையில இருந்த அந்த துண்டு சீட்டை பார்த்து தான் பதில் சொல்லிட்டு இருந்தாரு. வார்த்தைக்கு வார்த்தை துண்டு சீட்டை பார்த்துட்டு தான் பேசிட்டு இருந்தாரு. முதல்வர் ஸ்டாலினுக்கு பின்னாடி நின்னுட்டு இருந்த ஒரு திமுக காரரு, ஆஹ் இப்ப நீ கேளு, ஆஹ் அந்த கேள்வி நீ கேளு அப்படின்ற மாதிரி ஆக்ஷன் வேற பண்றாரு. ஏங்க, ஒரு மாநிலத்தின் முதலமைச்சர் இப்படி அங்க பிரஸ் மீட் வைப்பாரு? அதுவும் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு ரெடிமேடா கையில பதில் வச்சுக்கிட்டா ஃபிங்கர் டிப்ல எல்லாத்துக்கும் பதில் தெரியும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. பட் இது ஃபிங்கர் டிப்புன்னு சொல்ல முடியாது. இந்த கைக்குள்ள அடக்கமா, கைக்கு அடக்கமா துண்டு சீட்டோட தான் நம்மளுடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அந்த பிரஸ் மீட்ல இருந்தாரு. இதுல இன்னொரு கூத்து வேற நடந்திருக்கு, அது இன்னும் காமெடியா வேற இருக்கும். முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் டெல்லி பிளைட் ஏறதுக்கு முன்னாடி, முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு முன்னாடியே முந்தின பிளைட்ல திமுக எம்பிக்கள், திமுக உடைய நிர்வாகிகள் அந்த பிளைட்ல ஏறி போயிட்டு டெல்லியில இறங்கிட்டு ஏர்போர்ட்ல வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. முதலமைச்சர் டெல்லிக்கு வந்ததுக்கு அப்புறமா அவருக்கு சால்வெல்லாம் போட்டு பொக்கே எல்லாம் கொடுத்திருக்காங்க. இது மாதிரியான விஷயங்கள் இது வரைக்கும் எங்கேயாச்சும் நடந்திருக்குமா? நீங்களே சொல்லுங்க, இத மாதிரிலாம் எங்கேயாச்சும் நடந்திருக்கா? இதுல துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மறுபடியும் அதிமுக ஆட்சிக்கு வந்தாங்கன்னா ஒட்டுமொத்த தமிழகத்தையும் அவங்க வித்துருவாங்க, பாஜக கிட்ட அடமானம் வச்சிருவாங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் பேசியிருக்காரு. சார், இது மாதிரியான விஷயத்த நீங்க சொல்லலாமா? திமுக சொல்லலாமா? சென்னையில மழைநீர் வடிகால் பணிக்காக நாலாயிரம் கோடி கொடுத்திருந்தாங்க. அந்த நாலாயிரம் கோடி என்ன ஆச்சு? அதுக்கான கணக்கு கொடுங்கன்னு கேட்கும் போது அதெல்லாம் நீங்க தரவே இல்லை, கொடுக்க முடியாது, எப்படி நீங்க கேள்வி கேட்கலாம் அப்படின்ற மாதிரி தான் திமுக கேட்டாங்க. தமிழகத்துல சட்ட ஒழுங்கு சுத்தமா சரி கிடையாது. அதை சரி பண்றதுக்கான வேலைகள் ஏதாச்சும் பாத்தீங்களா?
தெரியல. எந்த டிபார்ட்மெண்ட்டை தொட்டாலும் ஊழல் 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 ஊழல். டாஸ்மாக் விவகாரம் சொல்லவே தேவையில்லை. டாஸ்மாக்ல மட்டும் பல ஆயிரம் கோடி ஊழல் நடந்திருக்கு. இம்புட்டு வேலையை பார்த்தது திமுக தான். இப்படி இருக்கும் பொழுது நீங்க அதிமுகவை பார்த்து இது மாதிரிலாம் பேசலாமா? ஆஹ் பேசலாமா? இதெல்லாம் நல்லாவா இருக்கு? ரைட்டு. கடைசியாக உங்ககிட்ட ஒரு கேள்வி. முதல்வர் ஸ்டாலின் டெல்லியில பிரதமர் மோடி கையை பிடிச்சது, அப்புறம் இங்க திருமதி துர்கா ஸ்டாலின் அவர்கள் பாஜக தலைவர் வீட்டுல கால்ல விழுந்தது, இதை பத்தி எல்லாம் நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த நிகழ்வுகளுக்கு பின்னாடி ஏதாச்சும் அரசியல் காரணங்கள் இருக்குமா, இல்லைன்னா இது சாதாரண நிகழ்வு மட்டும்தானா? நீங்க என்ன சொல்றீங்க அதை மட்டும் கொஞ்சம் கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் பார்த்து படிச்சு தெரிஞ்சுக்கிறேன். சோ அதான் கைஸ் எனக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கிறேன். வணக்கம். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.